அட்டிக்கிற ஆட்டில் அதை நிமிடணும் ஹலோ ஹாய் என்னம்மா பாக்குறீங்களா எதை பாக்கலாமா எதிரே நமக்கு தெரிஞ்ச வண்டி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு

ரொம்ப நல்லா விட்டா பேசுவீங்களே விட்டாலும் பேசுவேன் விடல பேசுவேன் நீங்க பெரிய மெக்கானிக் போல இருக்கு என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க இங்க வராத வண்டியே கிடையாது ஏசி டிசி டிஎஸ்பி சிஐடி எல்லாரும் வண்டி இங்க வந்து போகும் ஏன் சார் அப்போ நம்ம அசோக் வண்டி உங்க பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன் பழைய கேடி காலிய பிடிச்சாரு காலிய மட்டுமா பிடிச்சாரு இன்னும் யார் யார பிடிக்க போறாரு பாத்துக்கிட்டே இருங்களா நான் அவர் விசிறி அவர் எங்க இருப்பாரு சார் அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை அவரே பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான்

கேழியை பிடிக்கிறதே பெரிய கில்லாரி அதுல என்னடா சந்தேகம் உன் அசோக ரொம்ப வசந்த வரும் காளிய அவ்வளவுதான் பத்திரமா பாரா போட்டு லாக்கு அடிச்சது யாரு இந்த சூடாமணி வேற யாராவது இருந்தா காளி தண்ணி காட்டியிருப்பான் சாயாவண பாழாவணம் ஆய் இந்த கார் எப்ப வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பத்தி ரெண்டுல வெளியே வந்தது இந்த ஷெட்டுக்கு எப்ப வந்தது ரிப்பேர் ஆன உடனே வந்தது லத்தி பேசும் என்ன வந்தது

புத்தி வந்தது. பரயோ என்னடி நீ அவர் பேச்ச நம்பிடாத. ஆமா வந்தது. இப்போ என்ன? என்ன கட்தாவே? நீ अहंकार நிப்பிட்ட என்ன நான் எனக்கு. ஏய் பாட்டு கத்துனதோ? யூ ஆர் போலீஸ் ஸ்டேஷன். மிஸ்டர் சோ. மிஸ்டர் சூரமணி காரல எப்படி நடக்க முடியு요? ஓஹோ அங்க ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுதோ மிஸ்டர் अशोक. சக்க உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கு.

கலரை வச்சு மட்டும் ஒரு காரை பிடிச்சா போதுமா நம்பரும் தேவையில்லை ஓஹோ அங்க ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுதோ நம்பரை பாக்கணும் இல்ல சார் உதகம் சுத்தியா உருவி என் பார் தரிசனத்திற்காக இங்க வந்து காத்து கிடக்கும் பாம மக்களிடத்தில் என்னை பற்றி எடுத்து திட்டம் திட்டம் பக்தேடிகளே மன்னிக்க வேண்டும் பக்த கோடிகளே உண்மையான பக்தியுடன் என்னுடைய குருநாதரை பரிசித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் யாரும் வரக்கூடாது சொல்லி சாமி கூப்பிடுறாரோ அவங்க மட்டும்தான் வரணும் இங்க வந்திருக்கிற எல்லாரையும் பத்தி சாமிக்கு நல்லாவே தெரியும் எங்க எல்லாம் முன்னாடியே சாமி கிட்ட சொல்லிட்டா சாமிக்கு ஞான ஞானக்கன் அதாவது டிவி மாதிரி

ஆண்டோலையே பார்த்தவன் தான் அந்த ஒரு எழுத்து வட்டும் கிடைத்து விட்டால் புதையலை கண்டுபிடித்து விடலாம் ஒரு எழுத்து ஆமா அந்த ஒரு எழுத்துலே தான் உமது தலையெடுத்து அடங்கியிருக்கிறார் லோ ஈசியர் சொல்லியா வாயால சொல்ல முடியல கையால கையால் பேசுறது காட்டியா சாமி கஞ்சிநா அவரை சுருகாட்டுல ஆவி பூஜைக்கு சாமி அந்த ஆவியை பார்க்கறதுக்கு முன்னால் இந்த பாறியை கொஞ்சம் பாருங்க சாமி

வாயிலே வாசிக்குது சாமி தண்டலம் மண்டலம் குண்டலம் ஒண்ணு புரியலையே அதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை மேற்பை சாமியின் பாதத்தில் வைத்து வழங்க உனக்கு விமோசனம் பிறக்கும் சின்ன சாமி சாதாரணமா சொல்லிட்டீங்க நான் உசிரா வச்சுக்கிட்டு இருக்கேன் மந்திரத்தை யார்கிட்ட சொன்னா ஒரு மண்டலம் ஒவ்வொரு மண்டலம் சொல்றேன் பி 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 சொல்லிட்டே போ பி பி பி